இது சாதா படசல் ஃபேன், டேபிள் ஃபேன் மாதிரி கிடையாதுங்க. இது ப்ளோயர் கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ளோயர் எதுக்காக கேட்டிங்கன்னா வெளியே இருக்க காற்றை உள்ளே இழுத்துரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷான காற்றா இந்த வழியாக வந்துருங்க. இந்த வெறும் டவர் ஃபேன் வாங்குறீங்க, ஒரு இண்டக்ஷன் ஸ்டோவ் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். டவர் ஃபேன் மட்டும் கிடையாது, ஏர் கூலர் வேணால் ஏர் கூலர் எடுத்துக்கலாம். 5 ஜார் மிக்சி வாங்கும்போது ஒரு இண்டக்ஷன் ஸ்டோவ் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். இது பிடிச்சிருந்தா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்குவோம். இல்லை இண்டக்ஷன் ஸ்டோவ் வேணாம் அப்படின்னாக்கா பாருங்க, கேஸ் ஸ்டோவ் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். 30 லிட்டர் வச்சிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா 35 லிட்டர் வச்சிருக்கோம். இப்போ இது 25 லிட்டர் தான். நம்ம 45 70 லிட்டர் கெப்பாசிட்டி வரைக்கும் நம்ம ஏர் கூலர் அவைலபிள் தான். எல்லாம் கொடுத்து இந்த ஏர் கூலர் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து இந்த புல்லட் மிக்சி ஃப்ரீ ஆஃபராக வந்து இந்த கிஃப்ட் பாக்ஸ் அப்படியே ஃப்ரீயாக வந்துடும் பாருங்க சார்.
எது வாங்கினாலும் சரி, நம்ம நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பார்க்குற பொருளுக்கு எல்லாமே வந்து நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம்.
இதில் வந்ததுக்கப்புறம் இல்லைங்க ரேட்டு ஜாஸ்தி அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம என்ன வாரண்டி கொடுக்கணும் அந்த வாரண்டி தான். ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட் காட்டணுமோ அந்த product.
Hi guys, welcome back. நான் உங்கள் Multi Siva. நம்ம கோயம்புத்தூர்ல உள்ள Southern Marketing தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மருக்கு நிறைய பேர் வந்து ஏர் கூலர் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க, இல்லை வந்து இந்த மாதிரி டவர் ஃபேன் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த யோசிச்சாலே போதும், இந்த இடத்துக்கு வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, இல்லை ஏர் கூலர் வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி mixie, gas stove, induction stove, இது எது வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பார்க்குற பொருளுக்கு எல்லாமே வந்து நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். ப்ரோ எப்படிங்க?
அது ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ. ஸோ உங்கள் ஷாப் லொக்கேஷன் சொல்லுங்கள், எந்த இடத்துல இருக்குது?
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மரக்கடை பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் ஜஸ்ட் 5 கடை தள்ளி வந்தீங்கன்னா ரோட்டு மேலேயே லொக்கேட் ஆயிருக்குங்க நம்ம ஷாப்பு.
Okay bro,
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சம்மர் ஒவ்வொரு சீசனுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சதர்ன் மார்க்கெட்டில் ஒவ்வொரு ஆஃபர் போட்டுருப்போம் தொடர்ச்சியாக.
okay
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சம்மருக்காக வேண்டிய பார்த்தீங்கன்னா இந்த tower fan with air cooler.
okay. So video skip பண்ண ஃபுல்லாக பாருங்கள், என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ என்ன கேட்டால் இந்த சம்மருக்காக வேண்டிய புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த டவர் ஃபேன் ஏர் கூலர் தான் லான்ச் பண்ணியிருக்கோம். சீசனுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்னென்ன ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம் கேட்டிங்கன்னா டவர் ஃபேன் ஏர் கூலர் தான் கொடுக்குறோம். இதுக்கு என்ன, இதோட பர்பஸ் என்ன, இதுக்கு என்ன வாரண்டி, என்ன குவாலிட்டி, என்ன ஆஃபர் கொடுக்குறோங்கிறது வாங்க பார்க்கலாம். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வீடியோ, அதாவது உங்களுக்கான வீடியோ தான். முழுக்க முழுக்க நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோ, அப்போ தான் முழுசாக உங்களுக்கு புரியும். இந்த டவர் ஃபேனோட என்ன பர்பஸ் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டான காற்று கொடுக்காம உங்களுக்கு வந்து இயற்கையான காற்று, நார்மலான காற்றா உங்களுக்கு நார்மல் டைமில் ஃபேன் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சில்லுன்னு காற்று வரும். இந்த வெக்கையிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கணும், இந்த ஹீட்லேருந்து எப்படி தப்பிக்கணும்னா ஒவ்வொரு வீட்டில் இருக்க வேண்டிய விஷயம் வந்து இந்த tower fan air cooler தாங்க. இந்த டவர் ஃபேன் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதா படசல் ஃபேன், டேபிள் ஃபேன் மாதிரி கிடையாதுங்க. இது ப்ளோயர் கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ளோயர் எதுக்காக கேட்டிங்கன்னா வெளியே இருக்க காற்றை உள்ளே இழுத்துரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷான காற்றா இந்த வழியாக வந்துருங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 அடி, 10 அடியிலேருந்து 15 அடி வரைக்கும் உங்களுக்கு ஏர் த்ரோ வந்துருக்கும், நல்லா காற்று வரும். ஒரு ஹாலு பெட்ரூம்லாம் நல்லா கவர் ஆகும் அந்த அளவுக்கு இது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா டால்ஃபின் மாடல், 100% வந்து ABS பாடி இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாரண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் உங்களுக்கு மோட்டார் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம். 100% மோட்டரில் பக்காவாக கேரண்டியாக கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ABS பாடி தான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ABS பாடி. உங்களுக்கு 24 ஹவர்ஸ் நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2890 ரூபா தான் இப்போ நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம். 1 இயர் ஃபுல் வாரண்டி கொடுக்குறோம். டவர் ஃபேன் வாங்கும்போது இந்த டேபிள் ஃபேன் நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க.
இப்போ டவர் ஃபேனுக்கு டேபிள் ஃபேன் ஃப்ரீயா?
டேபிள் ஃபேன் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இந்த டேபிள் ஃபேன் முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஹை ஸ்பீடு மோட்டர் தான் உங்களுக்கு, நல்ல ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. சாதா வெறுமனே நம்ம லோக்கல் கொடுக்குறதில்ல, சுப்ரீம் பிராண்டு தான் கொடுத்துட்டு இருக்கோங்க இதுக்கு.
ஓகே.
சரிங்களா? 100% உங்களுக்கு இதுவும் 24 ஹவர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும். இதை வாங்கினால், அதாவது டவர் ஃபேன் வாங்கினால் உங்களுக்கு இந்த ஒரு டேபிள் ஃபேன் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இல்லை எங்களுக்கு டேபிள் ஃபேன் இருக்குன்னா பாருங்க, இந்த ஃபேன் எடுத்துக்கலாம். காப்பர் வைண்டிங் சீலிங் ஃபேனாக நீங்கள் ஃப்ரீ ஆஃபராக எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த சீலிங் ஃபேன் வேண்டாம் சொல்லிட்டீங்கன்னா பாருங்க, சூப்பரான ஆஃபர், பெஸ்ட்டான ஆஃபர் இப்போ செலக்டிவாக கொண்டு வந்திருக்கோம். இது யாராலும் கொடுக்க முடியாது. பாருங்க, இந்த பிரஸ்டீஜ் இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீ ஆஃபராக கொடுத்துரும்.
இண்டக்ஷன் ஸ்டவ் இதுவே ரேட்டு கூட வருமே ப்ரோ.
இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீ ஆஃபர். இதே பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு தெரியுமில்ல, 2000 1850 ரூபா, 1900 ரூபா மதிப்பு இருக்குது. இந்த பிராண்டு பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுங்க.
ஓகே.
ஓகேங்களா? பிரஸ்டீஜ் பிராண்டு தான் உங்களுக்கு. இதுக்கும் நாங்கள் பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம்.
ம்.
சரிங்களா? ஒரு 2890 ரூபா கொடுத்து நீங்கள் வெறும் டவர் ஃபேன் வாங்குறீங்க, ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். டவர் ஃபேன் மட்டும் கிடையாது, ஏர் கூலர் வேணும், ஏர் கூலர் எடுத்துக்கலாம். என்ன கேட்டால் பெஸ்ட் டவர் ஃபேன் தான். இல்லை எங்களுக்கு ஏர் கூலர் வேணும்னாக்கா பாருங்க, இது 15 லிட்டர் கெப்பாசிட்டி, உங்களுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இதுவும் பார்த்தீங்கன்னா ஹனிகோம் தான். இது ஏர் கூலர் பற்றி சொல்லவே வேண்டாம், எல்லாத்துக்குமே தெரியும். பின்னாடி வழியாக தண்ணி ஊற்றுறாங்க பாருங்க, முன்னாடி வழியா வாட்டர் லெவல் காட்டும் உங்களுக்கு வந்து இதில் காற்று வந்துடும். சரிங்களா? ஓகேங்களா? இந்த மாதிரி தேர்டு 3 ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு, ஒரு ஆப்ஷன் ஸ்விங் ஆப்ஷன் இருக்கும். பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா மேலே கீழே நம்ம கீழே கொண்டு வர்றதுக்கு கீழே எப்படி கொண்டு வந்திருக்கலாம், மேலே வேணால் மேலே யூஸ் பண்ணிக்கலாம், டேபிள் மேலே யூஸ் பண்ணிக்கலாம், கீழே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் டவர் ஃபேனும். சரிங்களா? இது அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு வர மாதிரி ஸ்விங். இது வந்து நம்மளோட 15 லிட்டர் மட்டும் கிடையாதுங்க, கமர்ஷியல் யூஸ் வரைக்கும் இருக்குது நமக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 30 லிட்டர் வச்சிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா 35 லிட்டர் வச்சிருக்கோம். இப்போ இது 25 லிட்டர் தான் பார்த்தீங்களா. அதே மாதிரி அப் டு பார்த்தீங்கன்னா நம்ம 45 70 லிட்டர் கெப்பாசிட்டி வரைக்கும் நம்ம வந்து ஏர் கூலர் அவைலபிள் தான். எல்லாத்துக்குமே ஆஃபர் உண்டு தான். சரிங்களா? பெஸ்ட்டான ஆஃபராக நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆஃபர் நான் சொல்கிறேன் என்னங்கிறது, நம்ம பார்த்தா கடைசியாக இண்டக்ஷன் ஸ்டவ் ஆஃபராக பார்த்தோம். டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, ஏர் கூலர் வாங்கினாலும் சரி. சரிங்களா? இந்த ஏர் கூலர் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3890 ரூபா தாங்க. டவர் ஃபேன் பார்த்தீங்கன்னா 2890 ரூபா. ஏர் கூலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3890 ரூபா. நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. நான் காட்டக்கூடிய ஆஃபரை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வேணுங்கிறப்போ எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயோ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறதுக்கு எங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். நான் பார்த்து அதே நாங்கள் செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிருவோம். சரிங்களா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாடல் வச்சிருக்கோம். அதே மாதிரி டவர் ஃபேன்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்கிறது தான் இந்த மாடலு.
டால்ஃபின் மாடல், சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்த மாடல் நம்ம வச்சிருக்கோம், சரிங்களா? ஹோல்சேலாகவும் கொடுப்போம், ரீட்டெயிலாகவும் கொடுப்போம், சரிங்களா? அதாவது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் தான் ரீட்டெயிலாக வாங்கிட்டு போகிறீங்க, அந்த அளவுக்கு தான், சரிங்களா? அடுத்த ஆஃபராக பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த புல்லட் மிக்சி நம்ம ஃப்ரீ ஆஃபராக கொடுத்துருவோம். இதோட ரேட்டு தெரியும், 1750 1850 ரூபா வரைக்கும் ரேட் இருக்குது. புல்லட் ஜார் கிடையாது, புல்லட் மிக்சி, சரிங்களா? 2 ஜார் வந்துடும். ஒரு டவர் ஃபேன் வாங்குறாங்க, புல்லட் ஜார் வந்து புல்லட் மிக்சி வந்து நீங்கள் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். இது வேணாலும் பாருங்க, இந்த ஏர் கூலர் எடுத்தாலும் 3890 ரூபா கொடுத்து இந்த ஏர் கூலர் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து இந்த புல்லட் மிக்சி ஃப்ரீ ஆஃபராக வந்துடும். எங்கள்கிட்ட புல்லட் மிக்சி இருக்குது, எங்களுக்கு இது வேண்டாம்னா பாருங்க, சூப்பரான ஆஃபர் பாருங்க, பயங்கரமாக இருக்குது இந்த ஆஃபர்லாம். பீஜன் பிராண்ட் உள்ள இந்த 7 பீஸ் நான் ஸ்டிக் செட், இந்த கிஃப்ட் பாக்ஸ் அப்படியே ஃப்ரீயாக வந்துடும் பாருங்க சார், அப்படியே காட்டுங்க.
ஒரு பொருள் வாங்கினா இவ்வளோ பொருள் ஃப்ரீயா?
ஆமாங்க சார், அதாவது ஒரு கடாய் பீஜன் பிராண்டு தான் கொடுக்குறோம் பாருங்க, பார்த்தாலே தெரியும்.
ஓகே, எல்லாமே பிராண்டு தான். Super bro.
ஒரு கடாய், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரை பேனு, ஒரு தோசை தவா, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பால் பாட்டு, அப்புறம் ஒரு தடுக்கா பேன், தாளிச்சு ஊற்றுற மாதிரி இந்த ஆம்லெட் ஆஃப் பாயில் போகிற மாதிரி இந்த செட்டு, ஒரு ஸ்பேட்டில் கரண்டி ஒன்று, இந்த 7 பீஸ் செட்டு அப்படியே வந்துடும்.
ஓகே,
இந்த பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த செட் அப்படியே வந்துடும். பீஜியன் பிராண்டு 1 இயர் வாரண்டியோட வந்துடும். இது வேண்டாம் எங்களுக்கு இண்டக்ஷனில் ஸ்டவ்வில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி கேட்டாலும் இருக்குது. இது பாருங்க பெஸ்ட்டான ஆஃபர். இது நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் இந்த ஆஃபரு. பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1850 ரூபா மதிப்பு இருக்குங்க. இதுவும் 3 பீஸ் செட்டு தான். அதாவது ஒரு கடாய், ஒரு ஃப்ரை பேனு, ஒரு தோசை தவா, இந்த மூணுமே வந்துடும். இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம், கேஸ் ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம் சார். இது 100% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செராமிக் கோட்டிங் போட்டிருக்காங்க, சரிங்களா? வெறுமனே சாதா நான்ஸ்டிக் சிங்கிள் கோட்டர் கிடையாது, ட்ரிபிள் கோட்டர் கொண்ட செராமிக் இண்டக்ஷன் பேஸ் குக்வேர் செட்டுங்க, சரிங்களா? இது ஏறத்தாழ 1850 ரூபா மதிப்பு இருக்குது. நீங்கள் டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, ஏர் கூலர் வாங்கினாலும் சரி, இந்த செட்டு நீங்கள் ஃப்ரீ ஆஃபராக எடுத்துக்கலாம், சரிங்க?
இப்போ இந்த ஏர் கூலர் வாங்கினா தான் இந்த ஆஃபரா, இல்லை அந்த ஏர் கூலர் எது எடுத்தாலுமே?
எந்த ஃபேன் வாங்கினாலும் அதான் சொல்கிறேன் சார் ஃபஸ்ட்டே உங்களுக்கு. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு 30 லிட்டர் வாங்கினாலும் சரி, 25 லிட்டர் வாங்கினாலும் சரி, 35 லிட்டர் வாங்கினாலும் சரி, 70 லிட்டர் வாங்கினாலும் சரி, இந்த ஆஃபர் பொருந்துங்க. இந்த ஆஃபரில் என்ன ஆஃபர் கேட்டாலும் நம்ம கொடுத்துருவோம், ஃப்ரீ ஆஃபராக கொடுத்துருவோம்.
Okay
இது மட்டும் இல்லை, இன்னொரு ஆஃபர் சொல்ல வந்துட்டா பாருங்க, 2890 ரூபா கொடுத்து இந்த டவர் ஃபேன் வாங்குறாங்க, அல்லது 3890 ரூபா கொடுத்து இந்த ஏர் கூலர் வாங்குறாங்க. வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீஜியான் கேஸ் ஸ்டவ் ஃப்ரீ ஆஃபராக கொடுத்துடலாம் sir.
gas stove, glass top gas stove ஃப்ரீயா?
Glass top gas stove பாருங்க, எடுத்தே காட்டுறேன்.
ஓகே,
100% உங்களுக்கு இதுக்கு நாங்கள் 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் சார்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க, கிளாஸ் டாப்பே கொடுக்குறீங்க?
கிளாஸ் டாப்பே ஃப்ரீ ஆஃபர் தான். அதாவது ஒவ்வொரு சீசனுக்கும் நம்ம வந்து நம்ம ஆதரவு தந்த கஸ்டமர்ஸ் வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம பெஸ்ட் ஆஃபர் கொடுக்கணும் தான். நம்ம வந்து சேல்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம சேல்ஸை நம்ம அதிகரிக்கணும். கஸ்டமர் வியூவர்ஸ் வந்து நிறைய பேர் நம்ம கடைக்கு வரணுங்கிறதுக்கான இந்த அளவுக்கு நம்ம வந்து கஷ்டப்பட்டு பாடுபடுறோம், சரிங்களா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ் ஸ்டவ் வாங்கினாலும் சாரி டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, ஏர் கூலர் வாங்கினாலும் சரி, ஒரு 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் ஃப்ரீ ஆஃபராக எடுத்துக்கலாம். இல்லை எங்களுக்கு 2 பர்னர் வேண்டாம், 3 பர்னர் வேணாலும் 3 பர்னர் ஆஃபரில் கொடுத்துருவோம். இங்கே பாருங்க, 3 பர்னர் வந்து இந்த ரேட்டு கொடுக்க முடியாது.
3 பர்னர் ஃப்ரீயா? ஓகே
ஆக்சுவலாக 2890 ரூபானா இந்த 3 பர்னர் எடுக்கும்போது உங்களுக்கு 3490 ரூபா கொடுத்தா போதும் சார்.
ஓகே,
சரிங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரூபாய் எச்சா கொடுக்குறீங்க. இப்போ 2 பர்னர் தான் எங்களால் கொடுக்க முடியும், அதுவே கொடுக்க முடியாது, கஷ்டம். இப்போ எங்கள் 2 பர்னர் வேண்டாம், 3 பர்னர் ஆஃபரில் கொடுப்பீங்களா கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ஆஃபர் பண்ணியிருக்கோம். வெறும் 600 ரூபா மட்டும் 650 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கன்னா டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, ஏர் கூலர் வாங்கினாலும் சரி, இந்த 3 பர்னர் கேஸ் ஸ்டவ் நம்ம ஃப்ரீ ஆஃபரை கொடுத்துருவோம்.
எக்ஸ்ட்ரா கொடுத்தா இது வாங்கிக்கலாம்.
3 பர்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஜன் 3 பர்னர் கேஸ் ஸ்டவ் தான் தரோம். டஃப் ஆன் கிளாஸ் தான்.
ஓகே
சரிங்களா? இல்லை இண்டக்ஷன் ஸ்டவ் வேணால் இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து டேபிள் ஃபேன் வேணால் டேபிள் ஃபேன் எடுத்துக்கலாம். இல்லை 7 பீஸ் நான் ஸ்டிக் செட் எடுத்துக்கலாம். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புல்லட் மிக்ஸி எடுத்துக்கலாம். இல்லாட்டி இந்த 3 பீஸ் செட்டும் கூட எடுத்துக்கலாம் சார். எந்த மாடல் வாங்கினா இந்த 3 பீஸ் அந்த கிளாஸ் லிட் போட்ட இந்த 3 பீஸ் அந்த கிஃப்ட் செட்டு, இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உள்ளது மூணுமே லிட்டு வந்துடும்.
ஓகே,
சரிங்களா? இது வேணாலும் பாருங்க, சூப்பரான ஆஃபர். ஒரு 12 லிட்டர் குக்கர் ஃப்ரீ ஆஃபரை கொடுத்துருவோம் சார். இங்கே பாருங்க, வெறும் 2890 ரூபா கொடுத்து இந்த டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, 3890 ரூபா கொடுத்து இந்த ஏர் கூலர் வாங்கினாலும் சரி.
வா, ஸோ நம்ம சாய்ஸ் தான், எது வேணால் எடுத்துக்கலாம்.
சரிங்களா? 100% சார் நம்ம வாரண்டி கொடுக்குறோம் சார், நீங்கள் பயப்பட வேண்டாம்.
ஓகே,
கண்டிப்பாக நம்ம வந்து ப்ராப்ளம் வராது, எங்கள்கிட்ட வாங்குற ப்ராப்ளம் வராதா சொல்ல மாட்டாங்க. 100ல் 5 பீஸ் வந்து கம்ப்ளைண்ட் வருங்க. அதுக்கு தான் நம்ம சர்வீஸ் இவ்வளோ தூரம் பேசுகிறோம். சரிங்களா? 100 பேர் வாங்கினா 5 பேர்த்துக்கு பிரச்சனை வரும். என்ன பிரச்சனைனா, ஏதோ தவறு கீழே வந்துடும், இல்லை வந்து ஓவர்லோட யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி வகையில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுனாலும் நம்ம ஒரு வருஷம் ஃபுல் உத்தரவாதம் கொடுத்துருவோம். சரி, பார்த்தீங்கன்னா டவர் ஃபேன் ஏர் கூலர் பார்த்தோம், அதோட ஆஃபர்லாம் காமிச்சோம், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? கண்டிப்பாக நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மரக்கடை பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குங்க. நீங்கள் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 5 கடை தள்ளி வந்தீங்கன்னா ரோட்டு மேலே இருக்குது நம்ம ஷாப்பு. வெளியே பார்த்தீங்கன்னா நம்ம gas stove, mixie, air cooler, tower fan எல்லாமே அடுக்கி வச்சுருப்போம். போர்டு பெரிய போர்டு இருக்கும், தெரியும். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏர் கூலர் டவர் ஃபேன் காமிச்சோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பராக மிக்சி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சூப்பரான மிக்சி வச்சுருக்கோம். பாருங்கள், 5 ஜார் மிக்சி, ஒரு ஜார் 2 ஜார் இல்லைங்க, உங்களுக்கு 3 ஜார் கிடையாது, 5 ஜார் மிக்சி வச்சுருக்கோம். ஒரு புல்லட் மிக்சி, புல்லட் ஜாரு, அது இல்லாமல் ஜூசர் ஜாரு, ஒரு மீடியம் ஜாரு, ஒரு பெரிய ஜாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஜார். இந்த 5 ஜார் வந்துருங்க. 750 வாட்ஸு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு motor replacement warranty, 1 year warranty கொடுக்குறோம். இதுக்கு ஆஃபரும் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் 2890 ரூபா தாங்க இதோட ரேட்டு. 5 ஜார் வந்துடும். பாருங்க, இந்த புல்லட் ஜார்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைப்பிடியோட வந்துருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக வந்த ட்ரெண்டாக வந்தது. சரிங்களா? சும்மா ஒரு மிளகு போட்டாலும் உங்களுக்கு அரைச்சி கொடுத்துரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த புல்லட் ஜார் வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு ஜூசர் ஜாரு ஜூஸர் ஜார் பாருங்க, இந்த நல்லா கிளாஸ் டைப்பில் வந்துருக்கும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஹெவியாக இருக்கும். ABS பாடி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். கீழே போட்டாலும் உங்களுக்கு பாருங்க உடையாது, அந்த அளவுக்கு இருக்கும். இங்கே பாருங்க, ஜூஸர் ஜாரை நான் கீழே போட்டே காட்டுறேன் பாருங்க, ஒன்றுமே ஆகாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ABS பாடியில் கொடுத்துருக்காங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். இது 5 ஜார் வந்துடும். இதுக்கு ஆஃபராக பார்த்தீங்கன்னா ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீ ஆஃபராக கொடுத்துடலாம் பாருங்க. பிரஸ்டீஜ் இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீ ஆஃபராக கொடுத்துறேன். ஓகேங்களா? இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா 30 கிலோ வெயிட் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம். பிரஸ்டீஜ் தான் கொடுக்குறோம். சரிங்களா? பார்த்துங்க, ஜூம் பண்ணி காட்டுங்க. ஏன்னா கொடுக்கக்கூடிய வாரண்டி இது ஆஃபர் முதல் கொண்டு நம்ம பிராண்டட் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2890 ரூபா தாங்க. 5 ஜார் மிக்சி வாங்கும்போது ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். இது பிடிச்சிருந்தா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்குவோம். இல்லை இண்டக்ஷன் ஸ்டவ் வேணாம் அப்படின்னாக்கா பாருங்க, கேஸ் ஸ்டவ் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். பீஜியான் கேஸ் ஸ்டவ் எடுத்துக்கலாம். 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் உங்களுக்கு 5 ஜார் மிக்சி வெறும் 2890 ரூபா தாங்க சார். இந்த சம்மருக்காக வந்து நம்ம சதன் மார்க்கெட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். இது பிடிச்சிருந்தா இதை எடுத்துக்குவோம். இது வேண்டாம்னா பாருங்க, இந்த சம்மருக்காக வேண்டி உங்களுக்கு டேபிள் ஃபேன் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். 2890 ரூபா கொடுத்து இந்த 5 ஜார் மிக்சி வாங்கும்போது உங்களுக்கு டேபிள் ஃபேன் ஃப்ரீ ஆஃபர்லாம் கொடுத்துடலாம். இது வேணா பாரு, அவர் வச்சிருக்காரு பாருங்க, சீலிங் ஃபேன் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். டேபிள் ஃபேன் வேணா டேபிள் ஃபேனு, சீலிங் ஃபேன் வேணா சீலிங் ஃபேன். இது வேணா பாருங்க, 12 லிட்டர் குக்கர் எடுத்துக்கலாம். 12 லிட்டர் குக்கர் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். வெறும் 2000. இது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 2890 ரூபா கொடுத்து 5 ஜார் மிக்சி வாங்கும்போது 12 லிட்டர் குக்கர் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். இது வேணான்னா பாருங்க, சூப்பரான ஆஃபர், பெஸ்ட்டான ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த நான்ஸ்டிக் செட்டு தாங்க. செராமிக் போட்ட இந்த ஒரு தோசை தவா. ஏன் அது சூப்பரான ஆஃபர் சொன்னால் இது எல்லாமே பெஸ்ட்டான ஆஃபர் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்காது, இந்த ஆஃபரில் கிடைக்காது, தனியாக தான் காசு கொடுத்து வாங்கணும். ஆஃபர் இதெல்லாம் கொடுக்க முடியாது. நீங்கள் பார்த்தீங்களா, ஒரு கடாய், ஒரு ஃப்ரை பேன், ஒரு தோசை தவா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏறத்தாழ 1850 ரூபா மதிப்பு இருக்குது. இம்பாக்ஸ் பிராண்டு தான் கொடுக்குறோங்க. ஜூம் பண்ணி காட்டுங்க. Impex cookware set, nonstick cookware set, triple coated. இது வந்து நம்ம தனியாக சேல் பண்ணலைங்க. 2890 கொடுத்து மிக்சி வாங்கும் போது இது மூணுமே ஃப்ரீ ஆஃபராக எடுத்துக்கலாம். சரிங்க. இது வேண்டாம்னா பாருங்க, இந்த 7 பீஸ் நான்ஸ்டிக் செட்டுங்க, 7 பீஸ் நான்ஸ்டிக் செட். இது பாருங்க, கிஃப்ட் செட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், கிஃப்ட் கிட்ட அப்படியே கொடுத்துருவோம். 7 piece cookware set, nonstick cookware set. ஒரு கடாய், ஒரு ஃப்ரை பேன், ஒரு தோசை தவா, ஒரு பால் பாட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தடுக்கா பேன், ஒரு ஸ்பேட்லோ கரண்டி. இந்த 7 பீஸ் செட் அப்படியே வந்து இது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் 2890 ரூபா கொடுத்து இந்த மிக்சி வாங்குறீங்க. இந்த 7 piece nonstick set free offer எடுத்துக்கலாம். ஓகேங்களா? வேற ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கீழே போகிற ஸ்கிரிப்டில் போகிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது சதன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் டவர் ஃபேன் காமிச்சோம், மிக்சிங் காமிச்சோம். ஆல்ரெடி எங்கள்கிட்ட இருக்குங்க. வேறு இண்டக்ஷன் ஸ்டவ், கேஸ் ஸ்டவ்னாலும் இருக்குது. சரிங்களா? இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா பிஜிஎன்ல வச்சிருக்கோம், ப்ரெஸ்டீஜில் வச்சிருக்கோம். சரிங்களா? இந்த 2 மாடல் வச்சிருக்கோம். அட்வான்ஸாக நிறைய மாடல் வச்சிருக்கோம். டச்செல்லாம் வச்சிருக்கோம். அங்கே பாருங்கள், ஃபிளிப்ஸில் வச்சிருக்கோம். உங்களுக்கு லாங் வே, அப்புறம் பிரீத்தி, பட்டர்ஃப்ளை எல்லா மாடல் வச்சிருக்கோம். எல்லாத்துக்குமே ஆஃபர் உண்டு தான். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ட்ரெண்டாக போயிட்டு இருக்கிறது சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்ல குவாலிட்டியாக நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து 30 கிலோ 40 கிலோ வச்சு வெயிட் வச்சு சமைக்கணும். உங்கள் ரேட்டுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேணால் இந்த ப்ரெஸ்டீஜ் பீஜன் எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நம்ப முடியாத ஆஃபரில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2490 ரூபா தாங்க இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் ரேட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம். சரிங்களா? இதுக்கு ஆஃபராக பார்த்தீங்கன்னா இந்த 7 பீஸ் நான்ஸ்டிக் செட் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 3 பீஸ் இந்த செட் எடுத்துக்கலாம். இல்லாட்டி 12 லிட்டர் குக்கர் எடுத்துக்கலாம். அது வேணாம்னு சொல்லிட்டீங்கன்னா சீலிங் ஃபேன் எடுத்துக்கலாம். ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கும்போது சீலிங் ஃபேன் எடுத்துக்கலாம். சீலிங் ஃபேன் வேண்டாட்டி பாருங்க இந்த டேபிள் ஃபேன் எடுத்துக்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 2490 ரூபாய் தான் கொடுக்குறீங்க. பீஜன் பிடிச்சவங்க பீஜன் எடுத்துக்கலாம். ப்ரெஸ்டீஜ் வேணால் ப்ரெஸ்டீஜ் எடுத்துக்கலாம். ரெண்டுக்குமே ஒரே ரேட்டு தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். வெறும் 2490 தான். இதுக்கு ஆஃபராக நீங்கள் வந்து டேபிள் ஃபேன் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் வேண்டாம், கேஸ் ஸ்டவ் தான் வேணும். கேஸ் ஸ்டவ்க்கு நாங்கள் ஆஃபர் எடுக்க முடியும்னு அப்படியே இருக்குங்க. சரிங்களா? இப்போ வந்து ஏர் கூலருக்கு ஆஃபராக காமிச்சோம், மிக்சிக்கு ஆஃபராக காமிச்சோம். எங்களுக்கு ஏர் கூலரு, டவர் ஃபேனு, மிக்சி எல்லாம் வேண்டாம், இண்டக்ஷன் ஸ்டவ் எல்லாம் வேண்டாம், எங்களுக்கு கேஸ் ஸ்டவ் வேணாலும் கேஸ் ஸ்டவ் கொடுத்துடலாம். கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா 2 பர்னர் இருக்குது, 3 பர்னர் இருக்குது. சரிங்களா? 3 பர்னர் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக தான் கொடுத்துக்கிறோம், பிராண்டட் தான் கொடுக்குறோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 mm ராடில் தான் போட்டிருக்காங்க உங்களுக்கு. சரிங்களா? அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும். உங்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா 25-30 கிலோ வரைக்கும் வச்சுக்கலாம். அப் டு 3 நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 80 கிலோ வரைக்கும் வெயிட் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம வெயிட் தாங்கும். பீஜன் பிராண்டு தான் கொடுக்குறோம். இதில் பிராண்டட் கம்பெனிலே பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காப்பர் தான் போட்டிருக்காங்க. காப்பர் தான் போட்டிருக்காங்க. வெறுமனே பார்த்தீங்கன்னா இரும்பில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த காப்பர் பூசி இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இது காப்பர் தான். அதனால் உங்களுக்கு 2 வருஷம் வாரண்டி கொடுக்க முடியுது. நல்லா ரஃப் யூஸ் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் வராது. அதனால தான் 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். அதில் பார்த்தா 2 பர்னர் வேணால் 2 பர்னர் எடுத்துக்கலாம். சரிங்களா? 2 பர்னர் எடுக்கும்போது உங்களுக்கு வெறும் 2490 ரூபா தான் கோட் பண்ணியிருக்க ரேட்டு. 3 பர்னர் எடுக்கும்போது உங்களுக்கு 2990 ரூபா சார். சரிங்களா? இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா 3490 ரூபா கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த சம்மருக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 2990 ரூபா தான் நம்ம கோட் பண்ணிக்கிறோம் சதன் மார்க்கெட்டிங்கில். அதை 2990 ரூபா கொடுத்து 3 பர்னர் கேஸ் ஸ்டவ் வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் 2490 ரூபா கொடுத்து 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் வாங்கினாலும் சரிங்க, உங்களுக்கு ஒரு டேபிள் ஃபேன் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். டேபிள் ஃபேன் வேண்டாட்டி பாருங்க, இண்டக்ஷன் ஸ்டவ் வேணாலும் இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்துக்கலாம்.
ஓகே,
ஓகேங்களா? பிஜிஎன் வேணா பிஜிஎன் எடுத்துக்கலாம், பிரஸ்டீஜ் வேணா பிரஸ்டீஜ் எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த ஆஃபர்ல நிச்சயமா 2490 ரூபா கொடுத்து பார்த்தீங்கன்னா 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் வந்துருது, பிரஸ்டீஜ் இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீயாக வந்துருது சார். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் வருது சார். நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2490 ரூபா தான். என்ன சொல்கிறோமோ அதான் கொடுப்போம் சார். சரிங்களா? 2490 2490 ரூபா தான் நம்ம சதன் மார்க்கெட்டில் வந்ததுக்கப்புறம் இல்லைங்க ரேட்டு ஜாஸ்தி அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம என்ன வாரண்டி கொடுக்கணும் அந்த வாரண்டி தான். ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட் காட்டணுமோ அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் மென்ஷன் பண்ணி வந்துக்கலாம் நம்ம ஷாப்புக்கு. சரிங்களா? என்ன கேட்டேன்னா கோயம்புத்தூர்ல இருக்க கஸ்டமர் எல்லாமே நம்ம ஷாப்புக்கு வந்துட்டுனா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து என்னென்ன ஆஃபர் என்னென்ன குவாலிட்டிங்கிறத பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணி போகிறதுக்கு உங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஓகேங்களா? வர முடியாதவங்களுக்கு ஃப்ரீ ஹோம் டெலிவரி கொடுத்துடலாம் சார். கோயம்புத்தூர் சரௌண்டில் எங்கே இருந்தாலும் கேஸ் ஸ்டவ் கேட்டாலும் சரி, இண்டக்ஷன் ஸ்டவ் கேட்டாலும் சரி, ஏர் கூலர் கேட்டாலும் சரி, உங்களுக்கு டவர் ஃபேன் கேட்டாலும் சரி, என்ன ஆஃபர் மென்ஷன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங் தான். கோயம்புத்தூருக்குள்ளே எங்கே இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். சரிங்களா? இல்லை நம்ம வந்து வெளியூரில் இருக்கிறோன்னா நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறதில்ல. முன்கூட்டியே ஏன் சொல்கிறேன்னா கேஷ் ஆன் டெலிவரி நம்ம எப்போ பண்ணுறது இல்லைங்க. வேணுங்கன்னா நிறைய கஸ்டமர் அமௌண்ட் போட்டு விட்டுறாங்க, ஜிபே அல்லது ஃபோன்பே பண்ணி விட்டுறாங்க. அப்போவே நாங்கள் வந்து என்ன ஆஃபருங்கிறது மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் சொல்லிடுறாங்க, இல்லை ஃபோன் பண்ணி கூட சொல்லிடுறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களை என்ன ஆஃபர் கேட்குறாங்களோ அதை அப்படியே பேக் பண்ணி நம்ம வந்து கொரியரில் சென்ட் பண்ணிடுவோம். த்ரூஅவுட் இந்தியா எங்கே இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் சர்வீஸ் இருக்குது. தைரியமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் என்ன ஆஃபர் கேட்கலாம் அந்த ஆஃபர் நம்ம அனுப்பிச்சு வச்சிருவோம். சரிங்களா? பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆஃபர் இந்த கேஸ் ஸ்டவ் வாங்கினா சரி, கேஸ் ஸ்டவ்ல இருந்த ரெண்டு மாடல் எந்த மாடல் வாங்கினாலும் சரி, 2 பர்னராலும் சரி, 3 பர்னராலும் சரி, 7 பீஸ் நான்ஸ்டிக் செட்டு கொடுத்துருவோம். 7 பீஸ் நான்ஸ்டிக் இந்த கெட்டில் இதை போட்டிருக்காங்க பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கடாய், ஒரு ஃப்ரை பேன், ஒரு தோசை தவா, ஒரு ஸ்பேட்லோ கரண்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பால் பாட்டு, இந்த செட்டு அப்படியே இருக்குது. கிஃப்ட் செட்டு அப்படியே உங்களுக்கு வந்துடும். இது வேணான்னா பாருங்க, 12 லிட்டர் குக்கர் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். எக்கச்சக்கமான ஆஃபர் இருக்குங்க. சரிங்களா? டைமிங் நீங்கள் கொடுக்காதனால நான் டக்கு டக்குன்னு சொல்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கஸ்டமர் கீழே ஸ்கிப்பாக போகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் தரவாக நம்ம சொல்லிடுவோம். சரிங்களா? அடுத்த ஆஃபராக பார்த்தீங்கன்னா இந்த 3 பீஸ் இந்த கிளாஸ் லிட்டு போட்ட க்ரீன் செஃப்ல வெசல்ஸ் வந்து வந்துடும். இது வேணான்னா சீலிங் ஃபேன் எடுத்துக்கலாம். இது வேணான்னா பாருங்க, இந்த செராமிக்குள்ள இந்த செட் எடுத்துக்கலாம். இந்த 3 பீஸ் செட்டு இங்கே பாருங்க, ஒரு கடாய், ஒரு ஃப்ரை பேன், ஒரு தோசை தவா, இந்த செட் அப்படியே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இண்டக்ஷனில் வச்சுக்கலாம், கேஸில். ஏன் கேட்டால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போன வீடியோவுக்கு முந்தின வீடியோ போட்டதுங்க. தீபாவளிக்கு போட்ட இந்த ஆஃபர் இது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடுச்சுங்க. நல்லா ஒரு 100 பீஸ் தான் எடுத்தோம். 100 பீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு வாரத்துலேயே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அப்புறம் கஸ்டமர் நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ பெண்டிங் வச்சு இதை கொண்டு வந்திருக்கோம். சரி, நம்ம சம்மர் ஆஃபராக ஃபேனு கொடுக்கலாம், டவர் ஃபேன் கொடுக்கலாம், இண்டக்ஷன் ஸ்டவ் கொடுக்கலாம், கேஸ் ஸ்டவ் கொடுக்கலாம் தான் நம்ம இதை அப்படியே பாதுகாத்து வச்சு நம்ம இப்போ கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? இது ஆஃபர் பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, நம்மள்ட்ட நிறைய ஆஃபர்ஸ் இருக்குங்க. சரிங்களா? குக்கர் ஆஃபர் இருக்குது, மிக்சி ஆஃபர் இருக்குது. மிக்சியில் நிறைய மாடல் வச்சிருக்கோம். இந்த ஒரு மாடல் மட்டும் கிடையாதுங்க, இதில் 2-3 மாடல் வச்சிருக்கோம். கலர்ஸ் இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர் நம்ம சதன் மார்க்கெட்லேயே வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.